ATMகள் வசதி, நன்மைகள் மற்றும் பாதுகாப்பு குறிப்புகள். ATMs Convenience, Benefits and Safety Tips. Auto கட்டணம் செலுத்த தன்னிடம் போதுமான பணம் இல்லை என்பதை சுனிதா உணர்கிறார். ஓட்டுநர் ஆன்லைன் கட்டணங்களை ஏற்கவில்லை. எனவே அருகிலுள்ள ஏடிஎம்மில் இருந்து பணம் எடுக்க முடிவு செய்கிறார். சுனிதா ஏடிஎம்மில் இருக்கும் இந்த சமயத்தில் ஏடிஎம்கள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதையும் அவற்றின் அம்சங்களையும் தெரிந்து கொள்வோம். ஏடிஎம்கள் அல்லது தானியங்கி பண இயந்திரங்கள் என்பவை வங்கிக்கு செல்ல வேண்டிய அவசியமின்றி உங்கள் பணத்தை அணுகுவதற்கு உதவும் ஒரு வசதியான தீர்வாகும். அவை பயனர்களை எந்த நேரத்திலும் பணத்தை எடுக்க அனுமதிக்கின்றன. இதனால் வங்கி சேவைகள் எளிதாக அணுகக்கூடியதாகவும் வசதியானதாகவும் ஆகின்றன. ஆனால் பணம் எடுக்க உண்மையில் ஏடிஎம்மை எவ்வாறு பயன்படுத்துவது? நீங்கள் கணக்கை வைத்திருக்கும் வங்கி வழங்கிய டெபிட் கார்டு அல்லது கிரெடிட் கார்டு உங்களுக்கு தேவைப்படும். அந்த கார்டுக்கான பின், தனிப்பட்ட அடையாள எண்ணும் உங்களிடம் இருக்க வேண்டும். அடுத்தடுத்த நடவடிக்கைகளுக்கான அறிவுறுத்தல்கள் உங்களுக்கு திரையில் காட்டப்படும். 1. கார்டை செருகுவதற்காக ஏடிஎம்மில் குறிப்பிட்டுள்ள ஸ்லாட்டை கண்டறியவும். 2. சிப் மேல் நோக்கி இருக்குமாறு ஸ்லாட்டுகள் செல்லும் வகையில் கார்டை செருகவும். 3. வழிமுறையின்படி கார்டை உள்ளே தள்ளவும். சில ஏடிஎம்கள் பரிவர்த்தனையின் போது கார்டை பிடித்து வைத்திருக்கும். மற்றவற்றில் நீங்கள் அதை விரைவாக செருகி பின் அகற்ற வேண்டியிருக்கும். 4. உங்களுக்கு விருப்பமான மொழியை தேர்ந்தெடுக்கவும். 5. உங்கள் ரகசிய பின்னை உள்ளிடவும். 6. உங்கள் கணக்கு வகையை தேர்வு செய்யவும். சேமிப்பு அல்லது நடப்பு கணக்கு. 7. பணத்தை எடு என்ற விருப்பத்தை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு தேவையான தொகையை உள்ளிடவும். 8. பண பரிமாற்ற விவரங்களை சரிபார்க்கவும். தொகையும் பிற விவரங்களும் சரியாக இருப்பதை உறுதி செய்து உறுதிப்படுத்த சரி என்பதை அழுத்தவும். 9. உங்கள் பணத்தை விரைவாக எடுத்துக்கொள்ளவும். 10. ஏடிஎம்மை விட்டு வெளியேறுவதற்கு முன் உங்கள் கார்டை மறக்காமல் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏடிஎம்களில் பணம் எடுப்பதைத் தவிர வேறு என்னவெல்லாம் செய்ய முடியும் என்று ராகுல் யோசிக்கிறான். ஏடிஎம்கள் பணம் எடுப்பதற்காக மட்டும் பயன்படுத்தப்படுவதல்ல என்று சுனிதா அவனுக்கு விளக்குகிறார். உங்களிடம் எவ்வளவு பணம் இருக்கிறது என்பதை பார்க்க உங்கள் கணக்கின் இருப்பை சரிபார்க்கலாம். கணக்குகளுக்கு இடையில் பணத்தை மாற்றலாம் அல்லது வேறொருவரின் கணக்கிற்கு கூட பணம் அனுப்பலாம். ஒரு மினி ஸ்டேட்மெண்ட்டை பெறலாம்.
கடைசி 10 பரிவர்த்தனைகள். சில ஏடிஎம்களில் உங்கள் பின்னை மாற்றலாம். பெரும்பாலான ஏடிஎம்கள் பல மொழிகளில் வழிமுறைகளை வழங்குகின்றன. இதனால் அனைவராலும் அவற்றை பயன்படுத்த முடியும். ஏடிஎம்கள் பொதுவாக 100, 200 மற்றும் 500 ரூபாய் நோட்டுகளாகவே பணத்தை வழங்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ராகுல் தனது தாயிடம் ஏடிஎம்களை பயன்படுத்துவது பாதுகாப்பானதா என்று கேட்கிறான். சுனிதா கீழேயுள்ள முக்கியமான பாதுகாப்பு குறிப்புகளை ராகுலுடன் சொல்லி அவனுக்கு உறுதியளிக்கிறார். ஏடிஎம்முக்கு செல்லும்போது அது நன்கு வெளிச்சமாக இருப்பதையும் பாதுகாப்பு பணியாளரை கொண்டிருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். பாதுகாப்பு பணியாளர்கள் யாரும் இல்லை என்றால் சிசிடிவி கேமராக்கள் உள்ளதா என பாருங்கள். ஏடிஎம்மை பயன்படுத்த உங்களுக்கு தயக்கமாக இருந்தால் அதை பயன்படுத்த தெரிந்த பெரியவர் ஒருவர் உங்களுடன் இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அந்நியர்களிடம் உதவி கேட்காதீர்கள். உங்கள் பின்னை பாதுகாப்பாக வைத்திருங்கள். அதை யாருடனும் ஒருபோதும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். உங்கள் பின்னை டைப் செய்யும் போது கீபேடை மறைத்துக் கொள்ளுங்கள். யாரும் பார்க்கவில்லை என்பதை உறுதிப்படுத்த சுற்றி முற்றி பாருங்கள். உங்கள் பரிவர்த்தனைக்கு பிறகு எப்போதும் உங்கள் கார்டையும் பணத்தையும் உடனடியாக எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் அசாதாரணமாக ஏதாவது ஒன்றை கண்டால் உடனடியாக உங்கள் வங்கியிடம் தெரிவியுங்கள். உங்கள் கார்டு சிக்கிக் கொண்டால் ஏடிஎம்மை விட்டு வெளியேற வேண்டாம். உடனடியாக உங்கள் வங்கியை அழையுங்கள். உங்கள் பரிவர்த்தனை முடிந்த பிறகு இயந்திரத்தை விட்டு வெளியேறுவதற்கு முன் திரை முகப்பு திரைக்கு மாறிவிட்டதா என்பதை உறுதி செய்யுங்கள். இப்போது பாதுகாப்பு நடவடிக்கைகள் பற்றி உங்களுக்கு தெரியும். அடுத்து ஏடிஎம்களின் பயன்கள் குறித்து பார்ப்போம். ஏடிஎம்களை பகல் அல்லது இரவு என எந்த நேரத்திலும் பயன்படுத்தலாம். நாடு முழுவதும் பல இடங்களில் ஏடிஎம்கள் அமைந்துள்ளன. பரிவர்த்தனைகளுக்கு எந்த வங்கியின் ஏடிஎம்மையும் பயன்படுத்தலாம். அங்கீகரிக்கப்படாத பரிமாற்றங்களின் அபாயத்தை குறைக்க பின் மூலம் பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. நிகழ்நேரத்தில் சில நொடிகளில் விரைவாக பணம் எடுக்கலாம் மற்றும் பணத்தை பிறருக்கு அனுப்பலாம். ஏடிஎம்கள் வங்கி சேவையில் உண்மையிலேயே புரட்சியை ஏற்படுத்தியுள்ளன. இதனால் பரிவர்த்தனைகள் விரைவானதாகவும் எளிமையானதாகவும் நம்பகமானதாகவும் மாறியுள்ளன. குறிப்பிட்ட நேரத்தில் வங்கி கிளைக்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை. எல்லாம் உங்கள் விரல் நுனியில் உள்ளது. எந்த நேரத்திலும் பணம் எடுத்துக் கொள்ளலாம். இந்த வசதி உங்கள் நிதியை எளிதாக நிர்வகிக்க உதவுகிறது. உங்களை நீங்களே மேம்படுத்திக் கொண்டு தொழில்நுட்பத்தோடு பொருந்தி வாழுங்கள். ஏடிஎம்களை பாதுகாப்பாகவும் புத்திசாலித்தனமாகவும் பயன்படுத்துங்கள்.